வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு டே vlog தாங்க பார்க்க போகிறோம். இந்த vlog-ஓட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நாங்கள் ஊருக்கு போகிறோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அங்கே வந்துட்டு ரொம்ப பிஸி அப்படின்னே சொல்லிக்கலாங்க, அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஷாப்பிங் ஷாப்பிங் போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பேக்கிங் பேக்கிங்னு போகுது. முடியலை, எவ்வளோ ட்ரெஸ்ஸை தான் இங்கே வைக்கிறது அங்கே எடுத்துகிட்டு போகிறதுன்னு தெரியலங்க. அதே நேரம் ஷாப்பிங்க்கு பார்த்தீங்கன்னா ஓகே இது வாங்கணும் அது வாங்கணும், அதுக்கப்புறம் இதை மறந்துட்டோமே அது மறந்துட்டோமே லாஸ்ட் மினிட் வரைக்கும் நம்ம ஷாப்பிங்லேயே தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நான் என்னெல்லாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோட சேனலை முதல்ல பார்க்குறீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to Vishagan Mom's Lifestyle. It's me Ranjani. Concrete mixer வந்து இருக்குங்க. இங்கே மேலே கிரெயின்ல இருந்து இங்கே சிமெண்ட் விழுது. இப்படி தான் வந்து சிமெண்ட் போடுறாங்க. Hi video okay. இந்த சைடு பில்டிங் கிட்டே இருக்குங்க கான்கிரீட் மிக்சர். அங்கேருந்து இப்போ இங்கே வந்து வந்திருக்கு. இந்த பாருங்க, இப்படி தான் வந்து தளம் போடுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஷீட் மாதிரி வச்சு கம்பி போட்டு அதுக்கு மேலே வந்து சிமெண்ட் போடுறாங்க. ஸோ இது மாதிரி அப்படியே ஃபுல்லாக போட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அது மாதிரி கொட்டி முடிச்சதுக்கப்புறம் ஃபுல்லாக கிண்டி இது மாதிரி பண்ணுறாங்கங்க. அந்த சைடு இதில் வந்து விழுந்துட்டுருக்கு. இந்த சைடில் முடிச்சிட்டாங்க. இந்த பாருங்க, ஃபுல்லாக அந்த கான்கிரீட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க ஃபிக்ஸ் ஆகிறதுக்காக. இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. கான்கிரீட் மிக்ஸ் பண்ணுற வண்டி பார்த்திங்கன்னா இங்கே இருக்குங்க. இங்கேருந்து மேலே அப்படியே க்ரேன் மாதிரி இப்படி போட்டு அதுக்கப்புறம் தான் அந்த சைடு வந்து வருது. இப்படி தான் எங்கள் கார்டனில் எல்லாம் சிமெண்ட் போட்டுட்ருக்காங்க. நம்ம ஊர்லலாம் இந்த மாதிரி கான்கிரீட் மிக்ஸ் பண்ணுறதெல்லாம் ஒரு பெரிய வேலையாக இருக்கும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளாரே கார்டன் ஃபுல்லாகவுமே முடிச்சிடுறாங்கங்க. விறுவிறுவிறுன்னு ஒர்க் நடந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே அந்த ஃபுல் வியூ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் இருக்குது. இன்றைக்கி மார்னிங் நம்ம வீட்டில் என்ன பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னா ராகி சேமியா தாங்க. ஸோ இதை வச்சு ஸ்வீட்டு காரமும் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராகி சேமியாவில் தண்ணியை ஊற்றி லைட்டாக சால்ட்டை போட்டு வச்சாச்சு. இந்த சேமியா ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊறினாலே போதுங்க. இப்போ இது வந்து இட்லி தட்டில் வந்து வச்சுருக்கேன். ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஆவி காமிச்சிடணும், அவ்வளோதான் இது. ஸ்வீட் வேணுன்னா உங்களுக்கு வந்துட்டு தேங்காய் சுகர் போட்டு முந்திரி பருப்பு போட்டு ஆட் பண்ணிக்கலாம். குண்டுமல்லி செடியெல்லாம் காலையிலே அழகாக பூ பூத்துருக்குங்க. அப்படி ஒரு வாசனையாக இருக்குது. எங்களது குண்டுமல்லி செடி பார்த்திங்கன்னா இது நல்ல பெருசாக இருக்கும் இந்த குண்டுமல்லி. ஆனால் என்னென்னா காம்பு அந்த அளவுக்கு இருக்காது. இது கோக்க தான் முடியும், கட்ட முடியாது. நல்லா எவ்வளோ பெருசுக்கு மொட்டெல்லாம் வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. விசாகன் குட்டி, நம்ம வீட்டு முருங்கை மரம் எது வரைக்கும் ஹைட் இருந்தது?
செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் ஹைட் இருந்தது.
நிறைய முருங்கைக்காலாம் இருந்துச்சு அப்போ.
செம்மையாக நிறையா இருந்தது.
அது நாங்கள் எப்படி பறிச்சோன்னு தெரியுமா?
ஆ, எனக்கு தெரியுமே. அடிக்கிற அங்கிள் வந்து அவங்க வந்து ஒரு மிஷின் வச்சுருப்பாங்க. அது வந்து ஏ அது மேலே ஏறி முருங்கைலாம் பறித்து அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க, எங்களுக்கும் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டாங்க.
ஆமாங்க, நிறைய முருங்கைக்காய் இருந்தது. சரின்னு சொல்லிட்டு அவங்க தாங்க பறித்து கொடுத்தாங்க.
பாருங்கள், முருங்கைக்காய் பறிக்கிறதுக்கு நாங்கள் புது டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா அது ஏணி போட்டு எட்டவே இல்லை, ரொம்ப ஹைட்டுக்கு இருந்துச்சு. அதனால தான் அவங்க ஏறி பறிக்கிறப்ப இது தாங்க கரெக்டாக இருந்துச்சு. ஏன்னா ஏணியெல்லாம் போட்டோன்னா எங்கேயோ இருக்குது மரம். ஏன்னா செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போயிடுச்சு இல்லையா, அதனால் அவங்க அழகாக அலேக்காக பறிச்சுட்டாங்க. அதோட அவங்க ஹைட் அட்ஜஸ்ட்மெண்ட் கூட சூப்பராக பண்ணி பறிச்சுட்டாங்க. சில முருங்கைக்காலாம் முத்தி இருந்ததுங்க. ஆனால் எல்லா முருங்கைக்காவுமே பறிச்சாங்க. ஃபைனலாக நம்ம மரத்துலேருந்து இவ்வளோ முருங்கைக்காய் கிடச்சிருந்ததுங்க. நியர்பை எப்படியும் ஒரு முப்பது முருங்கைக்காய்க்கு மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதிலேருந்து நான் வந்துட்டு ஒரு மூணு முருங்கைக்காய் தான் எடுத்திருந்தேன். மீதி எல்லாமே அழகாக கவர் போட்டு அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இந்த மூணு மட்டும் சமைக்கிறதுக்கு போதும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டேன் நான். மாதம் முன்னாடி இப்படி இருந்த மரம் இப்போ எப்படி இருக்குன்னு காமிக்கிறேங்க. இந்த வீடியோ எடுத்தும் ஒன் மந்த்து கிட்ட ஆயிடுச்சு. இப்போ செம்ம வெயில். வந்து முருங்கை மரம் எல்லாம் காஞ்சிருச்சுங்க. என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா, அந்த மரத்தில் ஒரு கட்டையை வெட்டி வைக்கணும்னு சொன்னால் இல்லை, அது ரொம்ப நாளாக பெண்டிங்லேயே இருந்தது. நியர்பை இப்போ ஊருக்கு கிளம்புற நேரத்தில் பாருங்கள் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கோம். நானும் இவர்கிட்ட சொல்லிட்டு தாங்க இருந்தேன், இவருக்கும் ஒர்க்கு அப்படி இப்படின்னு போச்சு. எல்லாம் வெட்டியாச்சுங்க. அதுக்கு மேலே வந்து டியூபை போட்டு இப்படி இழுத்தோன்னு வச்சுக்கோங்களேன் வந்துரும்னு நினைக்கிறேன். தெரியல என்ன பண்ணுவோன்ட்டு. பார்த்துங்க, டியூபு தான் வளையுதா? அச்சோ, இன்னும் கொஞ்சம் வெட்டணுமோ? போட்டு இழுத்து பார்த்தா ஒன்றும் வரலங்க. டியூப்பு தான் வந்துட்டு ரப்பர் மாதிரி இழுக்குது. ஆனால் வந்து ஒன்றும் உடஞ்ச பாட்டை காணோம். அதனால சரி வெட்டிடுறேன் அப்படின்ட்டு கொடாரி எடுத்துட்டு அவரே வெட்ட போகிறாரு. பார்த்துங்க பத்திரம். சூப்பர், ஆல்மோஸ்ட் வெட்டியாச்சு. என்ன கையில் பட்டுருச்சா? கட்டையை கட் பண்ணுறப்போ ஒரு பெரிய சம்பவம் ஆயிடுச்சுங்க. அவர் கையில் நல்லா டமால்னு விழுந்துருச்சு. பாவம் கையெல்லாம் கொஞ்சம் செவந்து போச்சு. நல்ல வெயிட்டாக இருக்குங்க. அது இழுக்கிறப்போ மிஸ் ஆயிடுச்சு, விழுந்துருச்சு மேலே. இதே வேலையா அம்மாக்கு? வர இரு நண்டு. அந்த கோடாரி எடுத்து இந்த இடம் எக்ஸ்ட்ரா இருந்ததெல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. இதெல்லாம் கொஞ்சம் பொழந்துருக்கு, இந்த இடத்துல துளுக்காது, அதனால கட் பண்ணியாச்சு. பண்ணுற குடுறா,
எவ்வளோ வெயிட்டாக இருக்குன்னு பார்க்குறேன்.
வெயிட்டா இல்லையா?
வெயிட்டே இல்லை,
இருக்காது இருக்காது உனக்கு. குடு குடு பார்த்து.
வெயிட்டாகவே இல்லை.
பாகுபலி விசாகன். நம்மளோட முருங்கை மர கட்டையை ஒரு வழியாக போராடி எடுத்து இதிலேருந்து வச்சு நட்டு வச்சாச்சுங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ தான் ஊருக்கு போகிறதுல சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இது ஒன்று பண்ணாமே ஏதோ மனசில் கஷ்டமாகவே இருந்தது. நம்ம வந்து இதெல்லாம் மிஸ் பண்ணுவோமே மிஸ் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதோடு இந்த சின்ன சின்ன கட்டையெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த எல்லாத்தையுமே வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து இந்த பக்கெட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மண்புழு எல்லாம் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு தண்ணி ஊற்றிட்டு செட் பண்ணிவிட்டு போகணும் எல்லாமே. முருங்கைக்கட்டை எல்லாமே இந்த தொட்டியில் வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ தாங்க மனசுக்கு திருப்தியாக இருக்குது ட்ராவல் பண்ணுறது.
ஊருக்கு போகிறதுக்காக ட்ரெஸ் எல்லாம் சும்மா ரஃபாக ஒரு பேக்கிங் வந்து போட்டாச்சுங்க. அவர் வந்துட்டு ஃபுல்லாக நல்லா பேக் பண்ணி வச்சுருவார். நம்மளுக்கு இந்த பேக்கிங் ஒர்க்கெல்லாம் வராது. அதனால் அவர் தான் வந்துட்டு எது எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி வச்சு பேக் பண்ணி, அதுக்கப்புறம் நாங்கள் ஷாப்பிங் வாங்கின திங்ஸ் எல்லாத்தையும் பேக் பண்ணி வச்சுருவார் அவர். ஊருக்கு போகிறது ஒரு பக்கம் ஜாலினாலும் இந்த பேக்கிங் வேலை தாங்க முடியலை. ஒரு வழியாக எல்லாத்தையும் முடித்து வீடே தலைகீழ ஆயிடுச்சுங்க.
என்ன லஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வச்சு தான் செய்ய போகிறேன். சப்பாத்தியா அப்படின்னு தானே கேட்குறீங்க? கிடையாது, இதுதான் பட்டர் ரொட்டிங்க. இன்றைக்கி குட்டீஸ் வந்து கேட்டாங்க பட்டர் ரொட்டி, அதனால சரி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சேன். இதுக்கு முன்னாடிலாம் நான் பட்டர் ரொட்டியெல்லாம் செஞ்சதெல்லாம் இல்லை, நாங்கள் கடையில் தான் வாங்கியிருக்கோம். இப்போ இப்போ தான் நான் வந்துட்டு செய்கிறேன். எந்த அளவுக்கு உப்பி சூப்பராக வருது பாருங்கள். எப்படி செய்கிறது அப்படின்னு தானே கேட்குறீங்க. நானே வந்து ஒரு யூடியூப் சேனலை பார்த்து தாங்க செஞ்சேன். இந்தியன் ரெசிபிஸ் தமிழ்னு ஒரு யூடியூப் சேனல், அதை பார்த்து தாங்க நானே செஞ்சேன். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பண்ணுங்கள். அதில் பண்ண ஸ்டெப்பு எனக்கு என்ன வரல அப்படின்னா, அவங்க வந்து இதை அப்படியே எடுத்து அடுப்பில் காமிச்சிருந்தாங்க, டேரெக்டாக நெருப்பில் திருப்பாமல். பட் அது எனக்கு வரலங்க. இது வந்து ரொம்ப கனமான தோசைக்கல், அதனால் அந்த மாதிரி செய்ய வரல. பட் பட்டர் ரொட்டி வைஸ் செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருக்குது. இப்போலாம் குட்டீஸ் வந்துட்டு வீட்டிலே செஞ்சுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து கோதுமை மாவில் ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கேன். மைதா மாவில் ரெண்டு தடவை ட்ரை பண்ணியாச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இல்லையா, அவங்க சொன்ன மாதிரியே ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அவங்களே கோதுமை மாவில் கூட செய்யலாம் அப்படின்ட்டு தான் சொன்னாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஹோட்டலில் செய்கிற மாதிரியே வந்திருக்குன்ட்டு. நல்லா கரெக்டான பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட் எல்லாமே சூப்பராக சொல்லியிருந்தாங்க அவங்க.
இந்த மாதிரி நல்லா அழகாக அடுக்கியாச்சுங்க. அடுக்கி நம்ம வந்து இந்த சக்ஷன் பேக்கில் வந்து வச்சாச்சு. நார்மலான கவரில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒன்று ரெண்டு ஏதாவது டஸ்ட்டு போயிடுது. ஸோ இந்த சக்ஷன் பேக்கில் வச்சுட்டு நான் வந்துட்டு ஃபுல்லாக அந்த சக்ஷன் மட்டும் இழுக்க முடியாது, மற்றபடி வந்து ஃபுல்லாக நல்லா லாக் ஆயிரும். நல்லா விளக்கி காய வச்சு வச்சுட்டேங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் ஈரம் இருந்தாலும் ஃபங்கஸ் வந்துடும். எதுக்காக நாங்கள் இது மாதிரி பண்ணுறோம் அப்படின்னா, கத்தார் பார்த்திங்கன்னா செம்ம டஸ்டி கிளைமேட்டுங்க. ஸோ வெளியில் இருந்தது பாத்திரம் அப்படின்னா ஃபுல்லாகவுமே வந்து டஸ்ட் ஆகிடும். அதனால தான் நாங்கள் இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுறேன். நாளைக்கு சமைக்கிறதுக்கு மட்டும் ஒரு ரெண்டு மூணு பாத்திரம் வச்சுருக்கேன், அவ்வளோதான். நியர்பை ஊருக்கு போகிறதுனா ஏதோ புது வீட்டு குடி போகிற மாதிரி எல்லாத்தையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருப்போம். அப்படி இருந்துமே வந்து கொஞ்சம் வேலை இருக்கத்தான் செய்யும். அடுத்தது ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐட்டம் கூட இல்லை, எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துட்டோம். நேற்றுக்கே வந்துட்டு நான் ஃபுல்லாகவுமே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரிட்ஜில் போர்வை, தலகாணி இது எல்லாத்தையுமே வந்து சக்ஷன் பேக்கில் போட்டாச்சு. கரப்பாம்பூச்சி வந்து வராமல் இருக்கிறதுக்காக இந்த மருந்து வந்து நல்லா ஒர்க் ஆகுதுங்க. அத்வியான் காக்ரோச் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்க, ஜெல் பைட்டுன்னு. இது வந்து ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. நிஜமாலுமே இது வச்ச வந்து அடுத்த அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா நிறைய கரப்பாம்பூச்சி வந்து செத்து கிடக்கும். மேக்ஸிமம் நம்ம வெக்கேஷன் போகிறப்போ இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து கரப்பாம்பூச்சி தொல்லையிலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம்.
அதுக்கப்புறம் இந்த பாருங்க இங்கேயும் வந்து வச்சுக்கலாம். ஸோ இது மாதிரி எல்லா இடத்துலையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி சைடில், அதுக்கப்புறம் கிச்சன் ட்ரைனில், பாத்ரூமில் இந்த இடத்தெல்லாம் மறக்காமல் வச்சுட்டு போயிருங்க.
பேக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வெளியில் கிளம்பியாச்சு நாங்கள். இந்த ஒரு வாரம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருந்துச்சு. அதனால தான் சரியாக வீடியோவே போட முடியலைங்க. நெக்ஸ்ட் நம்ம ஏர்போர்ட் vlog எல்லாமே வரும். இதோட இந்த வீடியோ முடியுதுங்க. வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் பார்க்கலாம். Okay, bye.